அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வள்ளலாரை பற்றி சில விதமான சர்ச்சைகளும் சில விதமான தவறான கண்ணோட்டங்களும் நிறைய இருக்கு. அதனால வள்ளலார் பற்றிய சில உண்மையான தகவல்கள் அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வள்ளலார் ஜோதி சித்தி அடைந்தார் அப்படின்றதுல ஒரு தரப்பினர் இல்லை, அவர் ஜோதி ரூபமெல்லாம் ஆகலை, அவரை நாங்கள் எரிச்சிட்டோம் அப்படின்னு நான் சொல்லக்குள்ளேயே இது யார் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு கணிச்சிருப்பீங்க, விவரம் தெரிஞ்சவங்க. இப்போ இதை சொன்னவர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிராமணர்களும் தீட்சிதர்களும் இந்த உருவ வழிபாட்டை எப்ப Chidambaram ராமலிங்க அடிகள் அப்படின்ற வள்ளலார் சொன்னாரோ அதிலிருந்து அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் வள்ளலாரை வெறுக்க ஆரம்பித்தார்கள். ஏன் வெறுக்க ஆரம்பித்தார்கள் என்றால், அவரோட பிராமணர்களோட தீட்சிதர்களோட பொழப்புல கையை வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வள்ளலாரை வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. உருவ வழிபாடு வேணாம் அப்படின்னா யாரும் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொருள் அதுக்குள்ளார மறைமுகமா ஒளிஞ்சிட்டு இருக்கு. இப்ப எல்லாருமே அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, நம்ம ஒரு மனிதன் இருக்கான் அப்படின்னா அவன் கடவுளை தரிசிக்க முடியும் அப்படின்னா அவனுக்குள்ள தரிசிக்கணும் அப்படின்னா அருட்பெரும் ஜோதியா தான் நீங்க தரிசிக்க முடியும் அப்படின்னு சொன்னவரை எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு தீபத்தை பொருத்தி அதை தொழ ஆரம்பிச்சுட்டாங்க, கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அதே தீபத்தை நீங்க புருவ மத்தியத்துல ஒரு கற்பனையா நினைச்சு நீங்க தியானம் பண்றதுங்கிறது அது முறையானது, அதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு அதை வணங்குறதுங்கிறது எந்த அளவுக்கு சரியானது, அவர் சொன்னது சரியானதுன்னா சரியானதா இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு தீபம் பொருத்துறது எதுக்காக அப்படிங்கிறத நீங்க அவசியம் தெரிஞ்சுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நல்லெண்ணெயில தீபம் பொருத்துறதும் விளக்கெண்ணெயில தீபம் பொருத்துறதும் நெய்யில தீபம் பொருத்துறதும் ஒரு வழக்கமா இருக்கு. அது ஏன் நல்லெண்ணெயில பொருத்தணும், விளக்கெண்ணெயில பொருத்தணும், நெய் தீபம் ஏன் பொருத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல எந்த இடத்துல தீபம் பொருத்துறீங்களோ, ஒரு வீட்டில் பொருத்துறீங்க, வெள்ளி செவ்வாய்க்கிழமை தீபம் பொருத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அது ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வந்து வெள்ளி செவ்வாயில மட்டும் இல்லை, எல்லா நாட்கள்லையும் நீங்கள் வந்து தீபம் பொருத்தணும். நல்லெண்ணெய் போட்டு தீபம் பொருத்தணும், இல்லை நெய் போட்டு தீபம் பொருத்தணும். அது ஏன் அது சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுக்கு வந்து எந்த இடத்துல அந்த தீபத்தை நீங்கள் பொருத்துறீங்களோ அந்த இடத்துல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை எல்லாம் ஆக்சிஜனாக மாற்றக்கூடிய தன்மை அந்த நல்லெண்ணெய்க்கு உண்டு. இந்த நல்லெண்ணெயில் போடப்பட்ட அந்த தீபத்துக்கு உண்டு என்பதை நீங்கள் அறிவியல் பூர்வமாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் வந்து நல்லெண்ணெயிலையும் விளக்கெண்ணெயிலையும் நெய்யிலையும் தீபம் போடுறது நம்ம வழக்கமாக இருக்குது. இதில் மகா உத்தமம் எதில் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லெண்ணெயிலையும் விளக்கெண்ணெயிலையும் போடுறது மகா உத்தமம். இது அதிகமான கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜனாக மாற்றக்கூடிய தன்மை இந்த ரெண்டு எண்ணெய்ட்டையும் இருக்குது. அந்த நெய்யை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உள்ளுக்குள்ளே சாப்பிடணும். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மோரில் இல்லாத ஒரு தன்மை, தயிரில் இல்லாத ஒரு தன்மை, பாலில் இல்லாத ஒரு தன்மை நெய்க்கு மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னா, அதுலேருந்து அந்த எல்லா தேவையில்லாத கொழுப்பு சத்துக்களை எல்லாமே விலக்கிட்டு உருக்க உருக்க அந்த நெய் வந்து தேவையான கொழுப்பு சத்துக்களை கொடுக்கக்கூடிய தன்மை அந்த நெய்கிட்ட இருக்குது. அதனால ஊனை உருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பாலை வந்து சுருக்கி அப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாலை சுருக்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா நெய்யாக்கி சாப்பிடணும். எல்லாத்தையுமே காய்ச்சி காய்ச்சி அதுக்கப்புறம் அதை நெய்யாக்கி சாப்பிட்றதுனால உடம்பு வந்து குளிர்ச்சி அடையும். நெய் சாப்பிட்றதுனால உடம்பு குளிர்ச்சி அடையும். தேவையான கொழுப்பு சத்துக்கள் உங்கள் உடம்புக்கு வந்து கிடைக்கும். இதனால தான் வந்து நெய் வந்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறது. மற்ற பொருள்கள்லாம் சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் எல்லாமே கொழுப்பு சத்து இருக்குது. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாடு வந்து பால் கறக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து தன்னோட கண்ணுக்குட்டிக்காக கறக்குது, நமக்காக பால் எல்லாமே கறக்கலை. அது கண்ணுக்குட்டிக்கு கறக்கிறத கண்ணுக்குட்டி சாப்பிட்லாம். அப்படி ஒரு வேளை ஒரு தாயாகப்பட்டவள் ஈன்றெடுக்கும் பொழுது தாய் இறந்து விட்டால் அந்த பாலை பயன்படுத்திக்கலாம், அது ஒன்றும் தவறு இல்லை. அந்த பாலை குடிப்பது என்பது சரியான உணவாக நமக்கு வந்து கிடையாது. பாலுங்கிறது சரியான உணவு கிடையாது. பால் வந்து நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் உள்ளார திரிஞ்சிடும், உள்ளார போய் திரிஞ்சிடும். அதனால நீங்கள் வாமிட் பண்ணீங்கன்னா தெரியும் உள்ளார திரிஞ்சு இருக்கும் பால் அப்படின்றதுனால. அதில் நமக்கு தேவையான சத்துக்கள் இருக்கு, கால்சியம்லாம் இருக்கு. ஆனால் பால் வந்து மனிதனுக்கு ஏற்ற உணவு கிடையாது. அது அஜீரண கோஷம், அது அஜீரணப்படும் அது. அதனால நமக்கு வந்து அது ஏற்ற உணவு இல்லைன்னு ஒரு சில பேர் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் பாலை எடுத்துக்கிட்டாலும் சரி, எடுக்கலனாலும் சரி, அது உங்கள் விருப்பம். அதை வந்து நம்ம வந்து தடை சொல்ல போகிறதில்ல. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலை வந்து குடிக்கிறதுங்கிறது நீங்கள் மாட்டோட ரத்தத்தை குடிக்கிற மாதிரி, அது ரத்தத்துலேருந்து பிரித்து தான் பாலை உருவாக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, அதை நம்ம சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பரிணாமத்துக்கு வரக்குள்ள அது வந்து பாலாயிடுது அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம எதுவுமே செய்யவே முடியாது. அதனால் பால் வந்து உங்களுக்கு செரிமானம் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துக்குங்க, ஒன்றும் பெரிய தவறெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து நம்ம வள்ளலாருக்கு வந்துடுவோம். இப்போ வந்து வள்ளலாரை வந்து உருவ வழிபாடு வந்து வேணாம் அப்படின்னு சொன்னவுடனே அந்த தீட்சிதர்கள் வந்து அவரை வந்து வெறுத்திருக்காங்க, அவரை வந்து சாடி இருக்காங்க. கடைசியில் என்ன பண்ணியிருக்காங்க, வள்ளலாரை நாங்கள் தான் கொளுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் சொல்லியிருக்காங்க. வள்ளலாரை நாங்கள் தான் கொளுத்தணும், அவர் வந்து இறந்துட்டாரு, அவரை நாங்கள் தான் எரிச்சோம் அப்படின்னு ஒரு சிலரும், ஒரு சில பேர் என்ன அப்படின்னா வள்ளலார் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற பலவிதமான கருத்துக்கள் நிலவுது. நீ ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கணும், வள்ளலார் வந்து தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு கோழை கிடையாது. மிகப்பெரிய வீரன், இயேசுநாதருக்கு இணையான ஒரு வீரன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதி சமய பேதங்களை அந்த காலத்தில் எதிர்த்தவர். நீங்க பெரியாருக்கெல்லாம் முன்னாடியே வந்து இந்த ஜாதி சமய பேதங்களை எதிர்த்தவர் வள்ளலார். வள்ளலார் காலத்துக்கு பின் எதிர்த்தவர் சிவானந்த பரமஹம்சர். சிவானந்த பரமஹம்சர் காலத்துக்கு அப்புறம் எதிர்த்தவர் தான் பெரியார். பெரியார் கண்ட பெரியார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவானந்த பரமஹம்சர். வள்ளலார்லாம் பெரியார் கண்ட பெரியார். அவங்கள்ட்டேருந்து தான் இவங்க எல்லாமே கத்துக்கிறாங்க. உருவ வழிபாடு வேணாம் அப்படின்னு சொன்னவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்தது அதன் வழி வந்த நம்ம வள்ளலார் தான் அதை பற்றி சொல்லியிருக்காரு. இப்படி பலவிதமான வந்து சர்ச்சைகள்லாம் இருக்கு வள்ளலாரை வந்து எரிச்சிட்டோம் அப்படின்னு. நீங்க ஒரு நெருப்பு இருக்கு, நெருப்பை எப்படி எரிக்க முடியும்? அதே போலதான் வள்ளலார். வள்ளலார் உடம்புல நெருப்பு பிழம்பாதான் அவர் ஜோதி ரூபமா ஜொலிச்சுக்கிட்டு இருந்தாரு. அது வெளியில தெரியாத அளவுக்கு தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆடையை போட்டு மூடிக்கிட்டு இருந்தார். தலையெல்லாம் மூடி உங்களுக்கு ஆடையெல்லாம் போட்டு மூடி இருந்தார். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா எலும்பே கிடையாது, சதையே கிடையாது. அவர் உங்களுக்கு உருவத்தை காட்டணுன்றதுக்காக அவர் வந்து அந்த உருவத்தை வந்து நமக்காக வந்து காமிச்சிட்டு இருந்தார். ஆகவே நண்பர்களே, வள்ளலாரை நான் எரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பிராமணர்கள் சொல்வது மிக தவறானதாகும். நந்தனாரை நாங்கள் எரிச்சோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் கடவுளை நான் எரித்ததுக்கான சமமான சொல்லப்பட்டதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் கடவுளை எப்படி நம்மளால எரிக்க முடியாதோ அதே போல இந்த நந்தனாரையும் இந்த வள்ளலாரையும் யாராலையும் எரிக்க முடியாது. ஏன் என்றால் அவர்கள் எல்லாம் ஜோதி பிழம்பு, அவர்களெல்லாம் மிகப்பெரிய மகான்கள், ஞான உதயங்கள் அவர்கள்லாம். அவர்களைப் போல போய் நீங்க எரிக்கிறங்கிறதெல்லாம் வந்து ஒரு சிறு பிள்ளையோட வாதமா இருக்கும். இது வந்து விவரம் தெரியாத மக்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா? விவரம் தெரியாத மக்கள் எல்லாம் நீங்க வந்து ஒருங்கிணைச்சி கோயில் குளங்களுக்கெல்லாம் வர வச்சு கருமத்தை போக்கிடுறேன், ஜோதிடர்கள்லாம் நான் வந்து உங்களோட எல்லா தோஷத்தையும் நீக்கிடுறேன் அப்படின்னு சொன்ன பொய் மாதிரி நிறைய பொய்யெல்லாம் சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் இந்த மக்களை. மக்களே, தயவு செய்து இதெல்லாம் நம்பி ஏமாறாதீர்கள். நீங்க உள்ளாழ்ந்து சிந்தித்து பாருங்கள். இதெல்லாம் நீங்க வந்து கேள்வி கேட்கணும். உள்ளார்ந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் போலியானவர்கள் என்று ஒரு காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிவதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்க இப்பயே தெரிஞ்சிருக்கலாம். எப்ப இந்த கொரோனா காலத்திலேயே நீங்க தெரிஞ்சிருக்கலாம். என்ன தெரிஞ்சிருக்கலாம்? கடவுளையே பூட்டு போட்டு பூட்டினவன் நம்மாளு. அந்த கொரோனா காலத்துல நீங்க தெரிஞ்சிருக்கலாம், கொரோனான்ற ஒண்ணு கடவுளையே அச்சுறுத்தி இருக்கு அப்படின்னா நீங்க வந்து இதை என்ன சொல்றது? கடவுளை எல்லாம் எந்த கொரோனாவும் அச்சுறுத்த முடியாது. நீங்க தான் சிலையை வந்து கடவுள் நினச்சிக்கிட்டு பூட்டி பூட்டி வச்சு நீங்க தான் ஏமாந்தீங்களே தவிர கடவுளை எதுவும் அச்சுறுத்தவும் முடியாது, மகான்களையும் யாரும் அச்சுறுத்தவும் முடியாது. அவர்களெல்லாம் இயற்கைகளுக்கும் பிரபஞ்சங்களுக்கும் அப்பாற்பட்டவர்கள். கடவுளுக்கு இணையானவர்கள் அப்படின்றது சொல்றதை விட கடவுளுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அவர். கடவுளுக்கு இணையானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அப்படி சொன்னா ஏத்துக்கிட்டீங்கன்னா நான் சொல்றதுக்கு தயாராக தான் இருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடவுளுக்கு இணையான குணங்கள் இருக்கும். எப்படி இருந்தாலும் கடவுளுக்கு அவர்கள் அடுத்தபடியானவர்கள் தானே தவிர அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க பிறந்துட்டாங்க இல்லையா? இது கடவுள் என்பவர் பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பாற்பட்டவர். அப்போ ஒரு மனிதன் பிறந்துட்டான் அப்படின்னாக்குள்ளேயே அவர்கள் அனைவரும் கடவுளுக்கு அடுத்தபடியாக தான் வருவார்களே தவிர கடவுளுக்கு இணையாக நம்ம வந்து சொல்றதுக்கு இல்லை. வேணும்னா நீங்கள் வந்து கடவுளுக்கு இணையானவர் நமக்குள்ள நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. அவர்கள் எல்லாம் கடவுளுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான். நன்றி, வணக்கம்.